ராகுல் காந்தியை சிறைக்கு அனுப்ப பாஜக போட்ட திட்டம், அனில் தேஷ்முக் வெளியிட்ட பரபரப்பு குற்றச்சாட்டு, சிபிஐ இடியினுடைய நாடகங்கள் அம்பலம், நாடாளுமன்ற உரையில் சஞ்சய் சிங் சொன்னது உண்மையா, மோடியினுடைய ஒட்டுமொத்த நாடகமும் அம்பலமாகிறது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தியை கைது செய்வதற்கான பல்வேறு விதமான திட்டங்களை தற்பொழுது பிஜேபி தீட்டிக் கொண்டிருக்கிறது அப்படின்றது இப்ப தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவர் மீது தொடர் வழக்குகள் என்பது பதியப்பட்டு அவரை விசாரணைக்கு ஆஜர்படுத்தி கொண்டிருக்கிறது நீதிமன்றங்கள். இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவில் பிஜேபிக்கு எதிரான மிக முக்கியமான ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை அனில் தேஷ்முக் அவர்கள் வெளியிட்டுள்ளாரு. இது அங்க நடைபெற உள்ள அரசியலில் மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை தற்பொழுது ஏற்படுத்த போக உள்ளது. ஏன்னா அங்க இடியும் சிபிஐயும் எவ்வாறு செயல்பட்டது அப்படின்றத மட்டும் இல்லாது அங்க இருக்கக்கூடிய பிஜேபி எந்த அளவிற்கு கீழ்த்தரமான வேலையை செய்துள்ளார்கள் அப்படின்றத வெளிச்சம் போட்டு எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லியிருக்காரு. இது மகாராஷ்டிரா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு புறம் பட்ஜெட் குறித்தான நாடாளுமன்ற விவாதத்துல மாநிலங்களவையில சஞ்சய் சிங் அவர்கள், அதாவது மாநிலங்களவை தலைவராகிய மிக முக்கியமாக குடியரசு துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டு அலற விட்டுருக்காரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த ஒட்டுமொத்த தொகுப்புலையும் அதை தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த அனில் தேஷ்முக் அவர்களுடைய குற்றச்சாட்டு மகாராஷ்டிராவில் என்னவா இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இடியும் சிபிஐயும் தற்பொழுது எல்லார் மீதும், குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துட்டீங்கன்னா செந்தில் பாலாஜி மீது வழக்கு என்பது பதியப்பட்டிருக்கு. டெல்லியை எடுத்துட்டீங்கன்னா அங்க டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டு தற்பொழுது ஹேமந்த் சோரன் அவர்கள் ஜாமீன் ஜாமீன்ல வெளியாகியிருக்கார். இப்பேற்பட்ட நிலையில இங்க இருக்கக்கூடிய இந்த அனில் தேஷ்முக்கும் இடியும் சிபிஐனாலும் கைது செய்யப்பட்டவர். இப்பொழுது அவர் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை பிஜேபி மீது சுமத்தியிருக்காரு. நான் ஏன் கைது செய்யப்பட்டேன், இந்த கைதுக்கு பின்னால் யார் இருக்காங்க, எந்த அளவிற்கு பிஜேபி இதற்கு உடந்தையாக இருந்துள்ளது அப்படின்ற பரபரப்பான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. இவர் யாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது மகாராஷ்டிராவில் முதல்ல ஆட்சியில் இருந்தவங்க யாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே தலைமையிலான அணிதான். உத்தவ் தாக்கரேவும் இங்க இருக்கக்கூடிய சரத்பவார் அவர்களும் காங்கிரஸ் எல்லாம் இணைந்து கூட்டணியில் வெற்றி பெற்று தான் ஆட்சி அமைத்தாங்க. அப்ப இந்த அனில் தேஷ்முக் அவர்கள் தான் உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருந்தார். அப்பொழுது இங்க இருக்கக்கூடிய இப்ப துணை முதல்வராக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நவீன் பட்னவிஸ் பிஜேபியை சார்ந்தவர். அப்ப அவர் என்ன சொன்னாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க இங்க இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே மீதும் உத்தவ் தாக்கரேனுடைய பையன் ஆதித்ய தாக்கரே மீதும் அப்புறம் சரத்பவார் மீதும் குற்றச்சாட்டுகளை சுமத்துங்க, பொய்யான குற்றச்சாட்டுகளை நீங்க சொல்லுங்க, உங்கள் மீது இடியோ சிபிஐயோ எந்த விதமான கேஸும் வராத மாதிரி நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு சொன்னதாக தற்பொழுது இவர் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளார். இல்ல அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை சுமத்த மாட்டேன், நான் சிறைக்கே போனாலும் பரவாயில்ல, ஏன்னா நீங்க சிறையில தள்ளனாலும் பரவாயில்ல, நான் எத்தனை வருஷம் சிறைக்குள்ளே என்னுடைய காலத்தை கழிச்சாலும் பரவாயில்ல, என்னுடைய தலைவர்களுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்காரு. சரத்பவாரினுடைய உண்மை விசுவாசியாக இவர் இருந்து கொண்டிருக்கார். இப்பேற்பட்ட நிலையில அவங்க மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது அங்க இருக்கக்கூடிய முன்னாள் இறந்து போன நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவருடைய மேலாளரா வந்து திஷா சாலின் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. அவங்கள பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொன்னு பால்கனியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டதா உத்தவ் தாக்கரேவினுடைய பையன் ஆதித்ய தாக்கரே மீது பொய்யான குற்றச்சாட்டை சொல்ல சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி சொல்லுங்க இவங்க மீது அப்படின்ட்டு. அதையும் இவர் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு மறுத்திருக்காரு. அதன் மீது இப்ப என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இவர் மீது பொய்யான குற்றச்சாட்டு என்பது சுமத்தப்பட்டுள்ளதா சொல்றாரு. இவர் மீது என்ன குற்றச்சாட்டு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய உணவகங்கள், ஹோட்டல்ஸ் எல்லாம் மாதந்தோறும் நூறு கோடி ரூபாய் பெற்றுத்தர வேண்டும் அப்படின்ட்டு அனில் தேஷ்முக் மீது குற்றச்சாட்டு என்பது எழுப்பப்பட்டது. யார் இந்த குற்றச்சாட்டை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, காவல்துறை ஆணையரான பரம்வீர் சிங் அவர்கள் தான் இந்த குற்றச்சாட்டை கொடுக்குறாரு. ஆனா இவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் அந்த மாதிரி எந்த விதமான கோரிக்கையும் வைக்கல, நான் எந்த விதமான கட்டாயத்திற்கும் அவர்களை உட்படுத்தல, என் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் வந்து சுமத்தப்பட்டது, குறிப்பா இது பிஜேபி செய்த சதி அப்படின்ட்டு சொல்றாரு. அதோட மட்டும் இல்ல, பிஜேபி என் மீது இடியையும் சிபிஐயும் ஏவியதற்கான காரணமே இதான். நான் இங்க இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவையோ இல்ல சரத்பவாரையோ அவருடைய பையனான ஆதித்ய தாக்கரேவையோ காட்டி கொடுக்காததான் இவங்களுக்கு கோபம், அதனாலதான் என்னை இட்டுட்டு போயிட்டு மும்பை உயர்நீதிமன்றத்துல நிறுத்தினாங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இவர் மீது மும்பை உயர்நீதிமன்றம் விசாரணை நீங்க ஆரம்பிங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல் அஞ்சாம் தேதி தன்னுடைய உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார். அதன் பின்பு எப்ப வெளியே வராரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் தான் இவர் வந்து வெளியே வராரு. வெளியே வந்து இப்பதான் அவரோடு தன்னுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்னிறுத்துறாரு. நான் ஏன் உள்ள போனா, எதுக்காக உள்ள போனா, என் மீது ஏன் இடியும் சிபிஐயும் கேஸ் பதிவு பண்ணாங்க, இதுக்கெல்லாம் பின்னணியில யார் இருக்கா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பிஜேபியாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு தான் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப இவர் குற்றச்சாட்டை ஏத்துக்கலாமா வேண்டாமா, இல்ல இவர் வந்து அரெஸ்ட் ஆனதுக்காக இவர் மீது பிஜேபி மீது பொய் குற்றச்சாட்டு சுமத்துறார் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டா இதற்கு ஆதாரம் சொல்ற மாதிரி மேலும் இந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சஞ்சய் ராவத். இவர் வந்து சிவசேனா எம்பி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அனில் தேஷ்முக் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் அவரை ஜெயில சந்திக்கும் போதே இது குறித்து என்கிட்ட பேசியிருக்காரு. இது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய பிஜேபி என்னென்ன செஞ்சுது அப்படின்றது குறித்தும், அவர்கள் எப்படி இடியையும் சிபிஐயும் வச்சு அனில் தேஷ்முக்கை மிரட்டினாங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ட்டு சஞ்சய் ராவத் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வலுப்படுத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி இடியையும் சிபிஐயும் வச்சு எந்த அளவுக்குலாம் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. இருந்த போதும் இந்த பிஜேபி ஒத்துக்குமா? இல்ல, நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு பிஜேபி தரப்புல இருந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, குறிப்பாக இந்த குற்றச்சாட்டு யார் மீது வைக்கப்படுகிறது? பட்னவிஸ் மீது தான் வைக்கப்படுகிறது. பிஜேபியை சார்ந்தவர். இப்ப வந்து அவர் துணை முதல்வராக இருக்காரு, உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்றீங்க, நீங்க பொய்யான குற்றச்சாட்டை சொல்றதுனால நீங்க உங்க கட்சிக்கு எதிராக, முக்கியமா சரத்பவாருக்கு எதிராகவும் இங்க இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராகவும் பேசின வீடியோலாம் என்கிட்ட இருக்கு, நீங்க இந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டுகளை சொன்னீங்கன்னா நான் அதை வெளியிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் அப்படின்ட்டு மிரட்டல் இருக்கிற துணியில அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது. ஏன்னா தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளின் மீது இடியும் சிபிஐயும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது நன்றாகவே தெரியுது. குறிப்பா ஜாமீன் கூட வழங்குவதில்லை இவங்க பிஎம்எல்ஏ ஆக்டை பயன்படுத்தி அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது கெஜ்ரிவால் வழக்கிலையா இருக்கட்டும், இல்லை ஹேமந்த் சோரன் வழக்கிலையா இருக்கட்டும், முக்கியமா செந்தில் பாலாஜி போன்றவருடைய வழக்கிலையா இருக்கட்டும். இப்ப அவர் அதை தான் சொல்றாரு. அதாவது இங்க பிஜேபிக்கு இணங்கி போயிட்டா உங்கள் மீது இடியோ சிபிஐயோ வந்து எதுவுமே பாயாது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எதனா சொல்றாங்க அதை உட்கட்சிக்குள்ளே இருந்து குழப்பம் ஏற்படுத்துற மாதிரி சலசலப்பு ஏற்படுத்துனீங்கன்னா உங்கள் மீது எதுவுமே நடக்காது. ஆனா இதெல்லாம் நீங்க பண்ண மாட்டேன்னு சொன்னா உங்கள் மீது எல்லா விதமான கேஸும் பாயும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அந்த மாதிரிதான் ராகுல் காந்தி அவர்களையே சிறைக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கை என்பது ஏற்பட்டிருக்கு. ராகுல் காந்தி மீது என்ன கேஸ் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் அமித்ஷாவை அவதூறாக பேசிவிட்டார் அப்படின்ற ஒரு கேஸ் பதிவாயிருக்கு. எப்ப பதிவாகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் நாலாம் தேதி பதிவாகுது. யார் இந்த கேஸை போடுறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, விஜய் மிஸ்ரா அப்படின்றவர் தான் தாக்கல் செய்கிறார். இப்ப இவர் வந்து எங்க போயிட்டு ஆஜராகிறார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சுல்தான்பூர் நீதிமன்றத்துல போயிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ஆஜராகியுள்ளார். அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை கேட்டுள்ளார்கள். நீங்க வந்து அமித்ஷாவுக்கு எதிராக பேசுனீங்களா, அமித்ஷாவின் மீது அவதூறு பரப்புனீங்களா அப்படின்ட்டு. ராகுல் காந்தி ஒட்டுமொத்தமா வந்து நான் அப்படிலாம் எதுவும் பேசல அப்படின்ற தன்னுடைய கருத்தை வலுவாக முன்னிறுத்தியுள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ராகுல் காந்தி மீது இதே மாதிரி ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். என்ன கேஸ் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மோடி அப்படின்ற ஆட்கள் குறித்து பேசுறதுனால அந்த சமூகத்தை இழிவுபடுத்தியதற்காக சூரத் நீதிமன்றம் இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது விதித்தது. எப்படி ஒரு அவதூறு வழக்குல போயிட்டு ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கலாம் அப்படின்றதான் எல்லாருடைய குற்றச்சாட்டாக இருந்துச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா மன்னிப்பு கேட்க சொல்லணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது அபராதம் கட்டணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இரண்டு ஆண்டுகள் சிறைன்னு சொல்றீங்களே, இரண்டு ஆண்டுகள் சிறை எதற்காக அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வகிக்கக்கூடிய ஒருவர் எம்பியாக பதவியில் தொடர முடியாது அப்படின்றதுக்காக தான் இவங்க வேணுமனே அந்த தண்டனையை கொடுத்தாங்க அப்படின்ட்டு உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு விசாரணை போச்சு. உச்சநீதிமன்றம் உடனடியாக ராகுல் காந்தி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது. இதுல என்ன இன்னும் முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, சூரத் நீதிமன்றம் இரண்டு ஆண்டுகள் தண்டனை விதிச்ச உடனே இங்க இருக்கக்கூடிய ஓம் பிர்லா இருக்காரு பாத்தீங்களா, உடனடியாக ராகுல் காந்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எம்பி வீட்டை காலி செய்யுங்க அப்படின்ட்டு கடிதம் அனுப்பினார். சரிங்களா? அப்ப எந்த அளவிற்கு ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ரிலீஸ் ஆகி வர்றதுக்குள்ளேயே நீங்க வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்ட்டு ராகுல் காந்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினால்தான் இவங்க. ராகுல் காந்தி என்ன சொன்னார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன், நீங்க என்ன அந்த வீட்டை விட்டு இல்லை, என்னை ஜெயிலுக்கு அனுப்பினாலும் பரவாயில்ல, என்னை ஜெயிலே வந்து நீங்க எதுவும் பண்ணாலும் பரவாயில்ல, நான் இந்த மக்களுக்காக நின்று போராடுவேன், நான் சாமானிய மக்களுக்காக வந்து குரல் கொடுப்பேன், அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குற அப்படின்ற ஒரே காரணத்திற்காக நீங்க என்னை சிறைக்கு அனுப்ப முயற்சி செய்கிறீர்கள், நான் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கிறேன் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக நீங்க என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்க, நீங்க எங்க வேணாலும் அனுப்புங்க, நான் அந்த மக்களுக்காக தான் பேசணும் அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசினாரு. இப்ப அதே போன்று மோடிக்கு அப்புறம் இப்ப அமித்ஷாவை தூக்கிட்டு வந்து அமித்ஷா மீது வந்து அவதூறு பரப்பிட்டாங்க, அமித்ஷா மீது வந்து பையான குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு கேஸை இவங்க முன்னிறுத்த ட்ரை பண்றாங்க. இப்ப இந்த பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது பிரமோத் திவாரி காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிஜேபி செய்வது ஒரு கேவலமான அரசியலாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்பயுமே பிஜேபி இது போலதான் செஞ்சுட்டு இருக்கு. பிஜேபிக்கு எதிராக பேசிட்டாலே, பிஜேபிக்கு ஏதாவது ஒரு வாய்ஸ் அவுட் கொடுத்துட்டாலே அவங்க உடனடியாக இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரையுமே எடுத்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிராக பேசினாலே அவங்க வந்து சிறைக்கு அனுப்பப்படுவாங்க அப்படின்றத நம்ம நல்லா பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல டிஎம்கே அது குறித்து கேள்வி எழுப்பிச்சுன்னா செந்தில் பாலாஜி அவர்களை இடி தூக்கி உள்ள வச்சாங்க. அங்க டெல்லியில கெஜ்ரிவால் அவர்கள் பேசினார் அப்படின்றதுக்காக மதுபான கொள்கை வழக்குல அவரை தூக்கி உள்ள வச்சாங்க. ஹேமந்த் சோரன் அவர்கள் ஒரு பழங்குடியின தலைவர் அப்படின்றதுக்காக அவரை தூக்கி உள்ள வச்சாங்க. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் எல்லா இடத்துலயும் இடியும் சிபிஐயும் உள்ள தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத தொடர் நிகழ்ச்சிகளா பார்த்துட்டு இருக்கலாம். இப்ப நாடாளுமன்றத்திலேயே கலக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக ராகுல் காந்தி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. முக்கியமா நீட் விவகாரத்தை அவர் எடுத்து பேசுறதின் காரணமா தான் இந்த அளவிற்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் எதிரொலிச்சிருக்கு அப்படின்றதையும், ஒட்டுமொத்த இந்தியாவும் நீட்டுக்கு எதிராக திரும்பி உள்ளது அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில ராகுல் காந்தி அவர்கள் நமக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார், ராகுல் காந்தியை எப்படியாவது உள்ள தள்ளி விடணும் அப்படின்ட்டு பிஜேபி துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றதான் எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா மணிப்பூர் போன்ற இடங்களுக்கு ஏன் மோடி போல, இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் மூன்று முறை மணிப்பூர் போயிட்டு வந்துட்டாரு, அந்த மக்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு பேசினது எல்லாமே மோடிக்கு ஆப்போசிட்டான ஒரு தலைவர் உருவாகி கொண்டிருக்கிறார், அவர் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பெருமை அடைந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது நன்றாகவே தெரிந்து கொண்டிருக்கிறது. இப்ப இப்பேற்பட்ட நிலையில எப்படியாவது ஒடுக்கணும் அப்படின்ட்டு இவங்க நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றதான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இதை தான் நாடாளுமன்றத்துக்குள்ள ஆம் ஆத்மி எம்பியான சஞ்சய் சிங் அவர்கள் சொல்லியிருக்காரு இந்த பட்ஜெட் குறித்தும். பட்ஜெட் பட்ஜெட் நீங்க ஒதுக்குனீங்க, அந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை, அட்லீஸ்ட் நீங்க சிறைக்குனாச்சும் அதிகப்படியான நிதியை ஒதுக்குங்க, மொத்தமே சிறைத்துறைக்கு முந்நூறு கோடி தான் ஒதுக்கிருக்கீங்க, எதுக்காக முந்நூறு கோடி ஒதுக்குறீங்க, அதிகப்படியா ஒதுக்குங்க. ஒரு காலத்துல என்ன நீங்க சிறைக்குள்ள தள்ளினீங்க, இப்ப நீங்களும் போக வேண்டிய தேவை ஏற்படும் அப்படின்ட்டு ஜெகதீப் தன்கரை பார்த்து சஞ்சய் சிங் அவர்கள் பேசியது நாடாளுமன்றத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் அவர்கள் மதுபான கொள்கை வழக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிறைக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். அதனை தொடர்ந்து நீங்களும் போவதற்கான வாய்ப்பு வரும் அப்படின்ட்டு அவரு அங்க இருக்கக்கூடிய சபாநாயகரை பத்தி மட்டும் சொல்லாது ஒட்டுமொத்த பிஜேபியையும் பார்த்து சொல்லியிருக்கிறார் அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி மீது பல்வேறு விதமான ஊழல் வழக்குகள் என்பது நிலுவையில் உள்ளது அப்படின்றத நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாது. அதனை தற்பொழுது எதிர்க்கட்சிகள் எடுக்க துவங்கியுள்ளன அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். அதன் காரணமாக தான் எதிர்க்கட்சிகளை ஒடுக்கக்கூடிய வேலைகள்ல தற்பொழுது இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற பிஜேபி அரசு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு தன்னுடைய அடியாட்களாக கையாட்களாக இடியையும் சிபிஐயும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு எதிர்க்கட்சிகள் தொடர் குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே தற்பொழுது அம்பலமாகி கொண்டிருக்கிறது அப்படின்றது பிஜேபிக்கு கையும் காலும் இழந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. அவர்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு இது தொடர்பா அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.